வேல்ஸ் விருதுகள் 2024.
சிறந்த குணச்சித்திர நடிகை Shamala Niranjan.
இவ்விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறது வேவ் டான்ஸ் ஸ்டுடியோ.
Shamala Niranjan அவர்களுக்கான இந்த விருது இந்த மேடையிலே வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இலங்கை மண்ணின் நாயகி, தென்னிந்தியாவின் கதாநாயகியான Shamala Niranjan அவர்களிடமும் நாங்கள் ஓரிரு வார்த்தைகளை கேட்க போகின்றோம். உங்களுடைய இந்த கலை பயணத்தை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம்.
எல்லோருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் இந்த இனிமையான மூமெண்ட்டை கலைஞர்களாக எங்களுக்கு உருவாக்கி கொடுத்த கிருஷ்ணா மாஸ்டருக்கு மனமார்ந்த நன்றிகள். அண்ட் நீங்கள் ரெண்டு பேரும் நிகழ்ச்சியை ரொம்ப அழகாக தொகுத்து வழங்குறீங்க, வாழ்த்துக்கள். ஒரு மேரிட் உமனை பொறுத்தவரையில் அப்பா அம்மாவுக்கு அப்புறமா என்கரேஜ்மெண்ட் கொடுத்து சப்போர்ட் பண்ண வேண்டியது ஹஸ்பண்ட் தான். அந்த வகையில் எங்கள் ஃபேமிலிக்கு நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். என்னோட ஹஸ்பண்டும் மகளும் இங்கே வந்திருக்காங்க. அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் என்னால் எதுவுமே அச்சீவ் பண்ண முடியாது. சமையல் துறை, நடிப்புத்துறை ரெண்டும் எனக்கு ரெண்டு கண்கள் மாதிரி. நான் நடிப்புத்துறை எவ்வளோ நேசிக்கிறேன் அப்படின்னா, ஒரு அம்மாவா ஒரு ஒய்ஃபா நிறைய கமிட்மெண்ட்ஸ்குள்ளே நான் இந்த நடிப்புத்துறையை தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னா அதில் எனக்கு இருக்க ஆர்வமும் பேஷனும் தான் காரணம். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த விருதை வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து டைரக்டர்ஸ் அண்ட் கோ ஆர்டிஸ்ட்க்கு நான் வந்து டெடிகேட் பண்ணுறேன். அதே மாதிரி இன்னும் நிறைய வித்தியாசமான கதாபாத்திரங்கள் ஃப்யூச்சரில் செய்யணும், சேலஞ்சிங்கான ரோல் செஞ்சு நிறைய அவார்ட் வாங்கணும்னு ஆசை இருக்குது. நிறைய விருதுகள் வென்றிருந்தாலும் எனக்கு இந்த விருது வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா ஆக்டிங்காக நான் வாங்கின ஃபர்ஸ்ட் அவார்டு இது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இந்த தருணத்தை உருவாக்கி கொடுத்த வேவ் டான்ஸ் ஸ்டுடியோவுக்கும் கிருஷ்ணகாந்த் மாஸ்டருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். நன்றி.
தென்னிந்திய சினிமாவிலே கால் பதிக்கின்றீர்கள் என்று சொல்லி ஒரு கதை அப்படியா இல்லை? எனவே இலங்கை சினிமாவிலிருந்து அடுத்த தரத்தை நோக்கி பயணிக்க எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம். இந்த இடத்தில் அடுத்த ஒரு கௌரவத்தினை வழங்கி வைப்பார்.